ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த தூய்மையாக இருக்கிறதுக்கு அப்பாவோட உதவி என்ன கிடைக்குது நமக்கு, அதை பற்றி வந்து அப்பா சொல்கிறாங்க இன்றைக்கி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து இந்த குட்டி கருணை விளையாட்டு இதை பற்றி சிந்தனை பண்ணி பாருங்கள். அது யார் விளையாடுறா அப்படின்னா பிரம்மாவும் பிராமணர்களாகிய நீங்கள் தான். அப்பா கேட்குறாங்க, அப்பா கிட்டேருந்து உங்களுக்கு என்ன ஆஸ்தி கிடைக்குதுன்னு தெரியும்ல உங்களுக்கு. அப்பா சொல்கிறாங்க, அப்பா கிட்டேருந்து உங்களுக்கு முக்கியமாக கிடைக்கக்கூடிய ஆஸ்தி என்னென்னா திவ்ய புத்தி. அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த புத்தியே நமக்கு கிடைக்கும். அந்த திவ்ய புத்தி மூலியமாக தான் அப்பாவையே நம்ம வந்து பார்க்க முடியும். இப்போ நேரடியாக பரந்தாமத்தில் போயிட்டெல்லாம் அவரை பார்க்க முடியாது, அந்த இடத்துக்கு சரீரத்தை எடுத்துகிட்டு நம்ம போக முடியாது. ஆனால் புத்தின்ற ராக்கெட், அது ஒரு ராக்கெட் மாதிரி, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பரந்தாமத்துக்கே நேரடியாக போக முடியும், சத்தியுகத்துக்கு போக முடியும். அதுக்கப்புறம் துவாபர யுகத்தில் நம்ம எந்த மாதிரி இருந்தோம், நம்மளுக்கு பூஜைகள்லாம் எப்படி நடந்தது, அப்புறம் திரும்பவும் நம்ம வந்து பாபா கிட்ட இதே மாதிரி பிராமணராக ஆவோம், அப்புறம் பிராமணர் ஆகி ஃபரிஸ்தாவாக வேறு ஆகுவோம் கடைசியில். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம அப்பா கிட்ட பரந்தாமத்துக்கு போவோம். இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து திவ்ய புத்தி இருந்தால் தான் பார்க்க முடியும். அது வந்து நமக்கு சொத்தாக கிடைக்குது. அதுக்கப்புறம் அப்பாவோட குணங்கள், அப்பா கிட்ட இருக்கக்கூடிய எல்லா குணங்களையும் நமக்கு சொத்தாக ஆஸ்தியாக கொடுத்துட்ருக்காரு. அப்பா வந்து எல்லாத்துலேயும் கடலாக இருக்காருன்னா அப்போ நம்மளையும் மாஸ்டர் கடலாக மாற்றிட்டுருக்காரு. அப்போது நம்ம பிராமணர்லேருந்து ஈஸியாக வந்து தேவதையாக நம்ம மாற முடியும். இந்த சொத்தை தான் வந்து அப்பா கொடுத்துட்ருக்காரு. ஓம் சாந்தி. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படின்றதுனால இது வந்து பிரகஸ்பதி நாளுன்னு சொல்லப்படுது. அதாவது குரு பார்வை, குரு பார்வை பட்டாலே போதும் உங்கள் வாழ்க்கையே வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது உலகத்தில் இருக்கவங்க அவங்க ஒரு கதையை உருவாக்கி அது குருன்னு ஒருத்தர் இருக்கார் அப்படி இப்படின்னு கதை நிறைய உருவாக்கிட்டாங்க. அதில் கொஞ்சம் உண்மை இருக்குது, உண்மையே கிடையாதுன்னெல்லாம் கிடையாது, உண்மை இருக்குது. ஆனால் உண்மையாகவே இப்போது உங்களுக்கு தான் வந்து குரு பார்வை வந்து உங்கள் மேலே படுது. அதாவது சிவபாபாவோட பார்வை, அவரோட பார்வை நம்ம மேலே பட்டதுனால தான் நம்ம அவரோட குழந்தையாவே ஆகணும். அவரோட பார்வை படுது அப்படின்னாலே நம்ம செய்த முன்பிறவியில் செய்த கர்மங்கள் எல்லாம் அழியுது.
அவரை நம்மளும் பார்க்கணும். அவரோட பார்வை மேலே பட்டால் மட்டும் போதாது, நம்மளும் அவரை வந்து பார்க்கணும். ஆத்மான்னு உணர்ந்து நம்ம வந்து திவ்ய புத்தி மூலியமாக அவரை நேரடியாக பரந்தாமத்தில் போய் சந்திக்கணும், சந்தித்து பார்க்கணும். அவரை பார்க்க பார்க்க தான் வந்து அந்த பார்வை படப்பட தான் வந்து நம்ம மேலே படப்பட தான் வந்து நம்மளுக்கு எல்லா விதமான சுகமும் கிடைக்கும். நம்மளுக்கு பல ஜென்மத்துக்கு அந்த சுகம் வந்து நீடிச்சு இருக்கும். அப்போது இதை நினச்சி நினச்சே நம்ம வந்து சுகப்படணும். நம்மளுக்கு வந்து உலகத்தில் எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ மண்டையை போட்டு உடச்சிக்கிறாங்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே பண்ணாமல் சும்மா வீட்டிலையே நம்ம உட்காந்துட்டு நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கேயே இருந்துக்கிட்டு நம்ம ஜாலியாக வந்து அப்பாவை நினைவு பண்ணி அவருக்கு நம்மளுக்கு ஞானத்தை சொல்லி கொடுத்து எப்படியெல்லாம் நம்மளை வந்து மாற்றுறாரு, எவ்வளோ சுலபமானது. இதுக்கு பேரே வந்து சுலப, அதாவது சகஜ ராஜ யோகம். நம்ம பண்ண வேண்டியது, அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் பண்ண வேண்டியது அப்பாவை நல்லா நினைவு பண்ணணும். அப்பா கொடுத்த இந்த ஆஸ்தி எல்லாத்தையும் நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்ன இந்த மாதிரி நிலைமையிலேருந்து என்ன இப்போ எப்படி மாற்றிட்டுருக்காரு. நம்ம சாதாரணமாக தானே வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த உலகத்தின் பார்வையில் நம்ம சாதாரணமாக இருந்தாலும் இறைவன் நம்ம அப்பாவோட பார்வையில் நம்ம வந்து தேவதையாக வாழ்ந்திருக்கோம். நம்மளை தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. மீண்டும் நம்மளை வந்து தேவதையாக மாற்றுறதுக்கான வழியை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் தான் வந்து குட்டி கர்ண விளையாட்டை வந்து விளாட்னீங்க. அந்த விளையாட்டு வந்து பிராமணர்களாகிய நீங்கள் தான். யார் அந்த பிராமணர்கள்னால் யாரை சொல்லப்படுது? இந்த பூணெல்லாம் போட்டுட்டு மந்திரம் சொல்லிகிட்டே இருப்பாங்களா அவங்களா? அப்பா சொல்கிறாங்க, அப்பாவுக்கு வந்து இந்த சமஸ்கிருதம் அதெல்லாம் வந்து நான் அதிலலாம் வந்து சொல்கிறது கிடையாது, ஹிந்தியில் தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ பிராமணர்கள் அப்படின்னாலே பிரம்மா வாய் வழியாக பிறந்தவங்க. அது வாய் வழியானா வாயிலிருந்து பிறந்தவங்க கிடையாது. அந்த வாய் வழியாக ஞானத்தை கேட்டு அப்பா இவர்தான்னு அந்த பிரம்மா மூலியமாக அந்த ஞானத்தை கேட்குறோம். அதை சொல்கிறது யாருன்னா சிவ பாபா தான். பக்கத்துலேயே அந்த பிரம்மாவோட சொல்லும் இருக்கும். அந்த பிரம்மா தான் நம்மளோட உண்மையான தாய். அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து படைக்கிறாங்க குழந்தைங்கள. மம்மாவும் வேணும், மம்மாவும் வந்து தேவைப்படுறாங்க. அவங்களும் ஸ்தூலமாக அவங்க வந்து பெண் சரீரத்தில் இருந்து எல்லாரையும் பாலனை பண்ணாங்க. அவங்களோட பாலனையினால் இப்போது விருட்சமாகவே வளர்ந்துருச்சு.
அப்பா சொல்கிறாங்க, குழந்தைகளே நான் வந்து விருட்சபதி. விருட்சபதினா இப்போ நீங்கள் வந்து குழந்தைகள், நீங்கள் யார்? அப்பா விருட்சபதியோட முதல் படைப்பே நீங்கள் தான். குழந்தைகளாகிய உங்களை தான் வந்து நான் படைச்சிட்ருக்கேன். எப்படின்னா இப்போது சாதாரணமாக நீங்கள் இருந்தீங்க, ஆனால் இப்போது தங்கம் மாதிரி மாறிட்டுருக்கீங்க. வைரம் மாதிரி தங்கம் மாதிரி உங்களோட நிலையை வந்து தங்கம் மாதிரி மாற்றி முழுமையாக வந்து தங்க யுகமே உலகமே வந்து தங்கமாக மாறிடும். தங்கம்னா அந்த மாதிரி குவாலிட்டி நிறைஞ்சதாக இந்த முழு உலகமும் நீங்கள் இப்போ தங்கம் மாதிரி மாறுறதுனால நடக்கும். அதற்கு உங்களோட புத்தி வந்து விஷாலமாக இருக்கணும் அப்படின்றார் அப்பா. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே உங்களோட புத்தி வந்து விஷாலமாக எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். இங்கே சன்னியாசிகள்லாம் இந்த எல்லைக்குட்பட்ட உலகத்தை வந்து சன்னியாசம் பண்ணுறாங்க. குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டு காட்டில் போய் உட்காடுறாங்க. இல்லைன்னா இப்போது காட்டிலலாம் யாரும் உட்கார்றது கிடையாது. இப்போ எல்லோரும் வந்து பெரிய பெரிய பங்களா அந்த மாதிரி பணத்தை எப்படியெல்லாம் வசூல் பண்ணணுமோ பண்ணி மக்களை நல்ல வழி காமிக்கிறோன்னு காமிச்சு அதுக்கப்புறம் அவங்க ஜாலியாக வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சன்னியாசிகள் வந்து எல்லைக்குட்பட்ட சன்னியாசம் தான் பண்ணுறாங்க. வீடு வாசலை சன்னியாசம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து உண்மையான சந்நியாசம் என்பது இந்த முழு உலகத்தையும் எல்லைக்கப்பாற்பட்ட சந்நியாசம். அது யார் பண்ணுறா அப்படின்னா அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் தான் அந்த சந்நியாசம், எல்லைக்கப்பாற்பட்ட சந்நியாசம் பண்ணுறீங்க. உங்கள் மேலே தான் எல்லைக்கு அப்பாற்பட்ட திசையும் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. குரு திசை, உண்மையாகவே குரு திசை வந்து பட்டிருக்கு. மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட சந்நியாசமும் நீங்கள் தான் பண்ணுறீங்க. அந்த சந்நியாசம் பண்ணுறதுனால உலகத்தையே நீங்கள் வெல்றீங்க. என் உலகத்தையே சந்நியாசம் பண்ணுறவங்களுக்கு உலகமே கிடைக்குது. அதுவும் சாதாரண உலகம் கிடையாது, அதை புத்தம் புதிய சொர்க்கம்னு சொல்லப்படுது. சொர்க்கமாக இருக்கக்கூடிய அந்த உலகமே உங்களுக்கு கிடைக்கிது. இந்த உலகத்தை இப்போ இந்த பழைய உலகத்தை சந்நியாசம் பண்ணுறதுனால ஏதோ புதுசாக இருக்கக்கூடிய பொருளை சந்நியாசம் பண்ணால் கூட வந்து அதுக்கு இது இருக்குது. ஆனால் இந்த முழு உலகமும் இப்போது பழசாயிடுச்சு. பழசை சந்நியாசம் பண்ணுறதுல என்ன கஷ்டம் இருக்குது? அப்பா கேட்குறாங்க, குழந்தைங்களே உங்களுக்கு பக்தியிலலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இப்போ நீங்கள் எதுக்கு இப்படி தூய்மையாகிறதுக்கு? தூய்மையானாதான் வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தூய்மையாக இருக்கவங்களுக்கு எல்லா விதமான பிராப்திகளும் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். அப்போது எதுக்கு இதுக்கு இவ்வளோ நீங்கள் கடினமாக உழைக்கணும்?
புத்தியை வந்து க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதுமே. அதற்கு பாபாவோட இந்த ஞான ரத்தினங்கள், அந்த குட்டிக்கரணை நீங்கள் விளையாண்ட விளையாட்டு தான் அது. அந்த விளையாட்டை நினைவு பண்ணி பாருங்கள். சத்தியுகத்திலேருந்து, திரேதாயுகத்திலேருந்து, துவாபர யுகத்துலேருந்து, கலியுகத்திலேருந்து, அப்புறம் திருப்பியும் அந்த சங்கமயுகம் வந்தீங்க, சங்கமயுகத்திலேருந்து மீண்டும் ஃபரிஸ்தா. இந்த விளையாட்டை வந்து நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த குட்டி கர்ண விளையாட்டு வேறு யாருமே விளையாட முடியாது. நடுவில் வந்தவங்க விளையாட முடியுமா? சத்தியுகத்துலேருந்து வந்தவங்க தான் இந்த விளையாட்டை விளையாட முடியும். அதுதான் 84 பிறவி அவங்க தான் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு தான் வந்து இது வந்து புரியும். அவங்க தான் வந்து இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. குழந்தைங்களே, நீங்கள் வந்து இந்த விஷயங்களை, இந்த ஞானத்தை வந்து நீங்கள் சின்ன சின்ன பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கூட வந்து சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கும் அப்பாவோட ஆஸ்தி கிடைக்கணும்ல. அவங்களும் இதிலேருந்து வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது. கொஞ்சோண்டு கேட்டால் கூட அவங்களும் சொர்க்கத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு தெளிவாக கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுங்க. அப்பா இவர் தான், சிவபாபா தான் ஆத்மாவோட தந்தை, அந்த ஞானத்தை பற்றி சொல்லிக் கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லுங்கள். அவங்களும் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்பாங்க. இந்த குட்டிக்கரண விளையாட்டுன்றது சின்ன சின்ன பசங்க, குழந்தைங்க கூட வந்து ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் அப்பா வந்து சொல்லித்தரல. ரொம்ப சுலபமான விஷயந்தான் அப்பா வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதை யார் வேணால் புரிஞ்சிக்க முடியும். பக்தியில் வந்து எவ்வளோ அடியின் மேலே அடியாக உழுந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இங்கே ரொம்ப சுலபமாக அப்பாவை நினைவு தானே பண்ண சொல்கிறேன். அப்பாவை நல்லா நினைவு பண்ணுங்க. ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். எடுத்தோடனே இந்த அப்பா என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு உடனடியாக முடியாது தான். அதை அப்பாவும் புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து முயற்சி மட்டும் விடாமல் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பாவை வந்து எப்பயுமே நினைவு பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு முயற்சி நீங்கள் வந்து செய்யலாம். எந்தெந்த டைமில் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து அப்பாவை மட்டும் நினைவு பண்ணுறதுக்கான அந்த பயிற்சி, இந்த பயிற்சியே அதுதான். வேறு ஈஸியாக வந்து வேறு விஷயங்களை டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் அப்பாவை மட்டும் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக 1 நிமிஷம், அப்புறம் 3 நிமிஷம், அப்படியே 4 நிமிஷம், அப்படியே அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே பொறுமையாக நீங்கள் வந்து வந்தீங்கனாலே ஜெயிச்சிடலாம். ஏன்னா இந்த மாதிரி ஜெயித்தவங்க நிறைய பேர், வெற்றி அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாயா வந்து ஜெயித்தவங்க பிரம்ம பாபா வந்து ஜெயிச்சிருக்காரு. பிரகாஷ் மணி வந்து, பிரகாஷ் மணி தாதிஜி, அவங்க பேர் வந்து குமாராக்கான்னு அப்பா வந்து கூப்பிடுவாங்க. அவங்களும் ஜெயிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல பேர் ஜெயிச்சிருக்காங்க, வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
மாயா வருதே மாயா வருதேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. மாயாவை வெல்லணும். அந்த மாதிரி வெற்றி அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பா அம்மா வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம பிரம்மா அம்மாவும் மம்மாவும் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி, 100க்கு 100 வாங்கிட்டாங்க. அப்போது நம்மளாலையும் எல்லாராலையும் பாஸ் பண்ண முடியும். ஆனால் நிறைய பேர் தோல்வியும் அடையிறாங்க. இந்த படிப்பில் வந்து நிறைய பேர் தோல்வியும் அடையிறாங்க. ஆனால் நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். இதில் வந்து தோல்வி அடையாமல் வெற்றி தான் என்னோடய பிறப்புரிமைன்னு அந்த வரத்தை வந்து நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கணும் அப்பா கிட்டேருந்து. ஏன்னா இந்த டைம் தான் வந்து விருட்சபதி, அதாவது பிரகஸ்பதி வந்து நம்ம அப்பா ஞானத்தை வந்து சொல்லி கொடுத்து நமக்கு வரங்களும் கொடுக்குறாரு, குருவாக இருந்து, சத்குருவாக இருந்து. அப்போது அந்த வரத்தை வந்து அடிக்கடி நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த நினைவு மூலியமாகவே நமக்கு எல்லாமே வந்து அனுபவம் ஆகும். அந்த அமைதி, தூய்மை, இது எல்லாமே வந்து நல்லபடியாக அனுபவம் ஆகிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலையாக அப்பா கிட்ட வந்து வரம் வாங்கிக்கணும். தூய்மை பவ, வெற்றி பவ. அப்போது நம்ம நினைக்கணும், அப்பா வந்து எனக்கு தூய்மை பவன்னு வரம் கொடுத்துட்டாரு, நான் தூய்மையாக, நான் ஆத்மா தான், நான் வந்து வெற்றி என்னோட பிறப்புரிமை அப்படின்னு நான் ஆத்மான்னு நினைக்கணும். சரீரம்னு நினச்சி நினைக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்சோடனே ஆத்மான்னு முதல்ல நல்லா உணரணும். நல்லா உணர்ந்துட்டு அதற்கப்புறம் வெற்றி என்னோட பிறப்புரிமை, இந்த மாயா டெஸ்ட் பண்ணுறதுக்காக வருது அப்படின்னா அதை ஈஸியாக நான் வென்றிருக்கேன் அப்படின்னு அதை முதல்ல நினைக்கணும். நினச்சி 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 அதை ஆள் மனசில் பதிவு பண்ணணும். அதுதான் அந்த வரம். அப்போது அதை பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வெற்றி நம்மளாலையும் அடைய முடியும். அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க வரதானத்தில், நீங்கள் வந்து சம்பவத்தையும் அசம்பவமாக மாற்றக்கூடியவர்கள். அப்பாவோட உதவி யாருக்கு கிடைக்கும்னா, யார் வந்து தைரியமாக நான் தூய்மையாக தான் இருப்பேன்னு ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து உதவி எல்லாமே கிடைக்கும். இந்த விகாரங்கள் இந்த எதையுமே வந்து தொடமாட்டேன், நான் தூய்மையாக நிச்சயமாக இருப்பேன், இது இந்த மாதிரி பண்ணலன்னா வீட்டில் ஏதாவது பிரச்சனை வருமே, என்ன வருமே, அதை பற்றிலாம் யோசிக்கவே தேவையில்லை. இது சொல்கிறது பிரகஸ்பதி குரு, நம்ம உலகத்துக்கே குரு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அப்புறம் அவரோட வழி தவிர வேறு யாரோட வழி வந்து கரெக்டாக இருக்க முடியும்? அப்போது நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் இந்த மாதிரி தைரியம் வச்சிங்கன்னா நிச்சயமாக அப்பாவோட உதவி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
அதுவும் வந்து இந்த சன்னியாசிகள் இந்த இவங்களாலலாம் வந்து இருக்கவே முடியல. வீட்டில் இருந்துட்டும் தூய்மையாக இருக்க முடியல அவங்களால. அப்போது உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. நீங்கள் வந்து சவால் விட்றீங்க, நாங்கள் நிச்சயமாக தூய்மையாக இருப்போம், வீட்டில் இருந்தாலும் தூய்மையாக இருப்போம் அப்படின்னு நீங்கள் வந்து அப்பா உலகத்துக்கே வந்து சவால் விட்றீங்க. ஏன்னா உங்கள் கூட வந்து பிரகஸ்பதி சிவ பாபாவே இருக்கார். அப்போது தூய்மையாக இருக்க முடியாதா? அப்பா வந்து ஸ்லோகனில் சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து இந்த விரதத்தில் இருங்க. இந்த சாப்பாடு சாப்பிடாம விரதம் இருக்கிறது அது வந்து பக்தி மார்க்கம், அதுவும் இருக்கலாம். உடலுக்கு வந்து அது வந்து ஒரு நல்லது தான் விரதம் இருக்கும் போது. அதில் வந்து பாடி வந்து பியூரிஃபை ஆகும். ஆனால் நீங்கள் முக்கியமாக பிராமணர்களாகிய நீங்கள் வந்து எண்ணத்தில் வந்து விரதம் இருக்கணும். இந்த எண்ணம் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த விரதத்தை நீங்கள் வந்து தெளிவாக, அதாவது உறுதியாக இருக்கணும். எப்பயுமே அந்த விரதத்துலேயே இருக்கணும். அந்த எண்ணத்துலேருந்து பின் வாங்குறதோ இதுவோ இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்க அந்த மாதிரி சாதாரணமாக பக்தி பண்ணுறவங்க கூட அப்படி உறுதியாக இருப்பாங்க. அந்த உண்மையான பக்தர்கள் வந்து விரதத்தை வந்து கலைக்க மாட்டாங்க எந்த காரணத்துக்கும். அப்போ அந்த மாதிரி நீங்களும் வந்து அப்பா நேரடியாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அப்போது விரதம் நீங்கள் எடுங்க, உறுதியாக இருங்க. அந்த எண்ணத்தை எடுத்துட்டு அதை என்ன ஆனாலும் சரி கடைசி வரைக்கும் நாம் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு உறுதியாக இருங்க. அப்போ தான் உதவி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து உறுதியாக இருக்க வச்சு எங்களை ரொம்ப ரொம்ப தூய்மையாக வச்சுருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.